அமைச்சர் நேருவின் தம்பி கொலையில் சம்பந்தப்பட்டவர் யார்? கோடநாட்டில் கொலை நடந்தது அது யார் செய்தார்? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு உத்தரவிட்டது யார் என Madurai விமான நிலையத்தில் Seeman கேள்வி எழுப்பினார்.
மனைவி முன்னாடி சாலையில நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில வெட்டி சாய்க்க முடியுது. ஒரு காவலரை உயிரோட தீ வச்சு கொளுத்த முடியுது. ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள அந்த பல்லடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது. இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முடியல. இப்ப மதிப்பிற்குரிய ஐயா நேரு அவருடைய தம்பி ராமஜெயத்தை கொன்னது யாரு சொல்லுங்க? ஆம்ஸ்ட்ராங்கு, தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர், அவருடைய கொலையில சம்பந்தப்பட்டவங்க யாரு? கொலை செய்ய காரணம் என்ன? எல்லாமே மறைக்கப்படுது இல்ல. கொடநாடு கொலை, கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா? கேட்கறதுக்கு பதில் நடந்தது. யார் செஞ்சா? இல்ல. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது, யார் சுட சொல்லி உத்தரவிட்டது? உத்தரவிட்டது யாரு? எல்லா இடங்கள்லையும் கொலை சாதாரணமா நடக்குது. நடு சாலையில வச்சு வெட்டி கொல்ல முடியுது. அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள், இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி, இந்த பதிவு கருவி இருக்கிறதுனால வெளியில வருது. இல்லைன்னா யாரு கொன்னா யாரு போனா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது, கல்லூரி பெண்களுக்கு நடக்குது, இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? அது நடைமுறையில் இருக்கா? இது பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்துல. நம்ம வெளியில வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோட வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது. அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக, ஒரு கொலை களமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறத நினைக்க முடியுது. நிறைந்த போதையில் நிலத்தை வச்சுக்கிட்டு திரவ போதை, அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள், கஞ்சா, அபின், இன்சுவை கட்டி சாக்லேட், பள்ளிக்கூட வாசல், கல்லூரி வாசல், வழிபாட்டு தலங்கள்ல தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது. அது பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது. அது அதிகாரத்துக்கு தெரியுமா? அது ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது ஒரு வேளை அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டதா இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா அது ஒரு 1000 ஆண்டுகளை தாண்டி உறுதியா இருந்திருக்கும். இதெல்லாம் பேசணும். இதெல்லாம் தான் பிரச்சனை. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டுல மேற்கூரை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும், அதை தான் பேசணும் இது. ஆனா படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது, அதை பத்தி கவலைப்படல. நீங்க சமாதி ஒவ்வொன்றையும் எவ்வளவு பெருசு பெருசா கட்டுறீங்க, எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க. படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல. குடிக்க மக்கள் வரல, வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துறீங்க, அதை குடிக்க வர்ற எண்ணிக்கையை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க. இதெல்லாம் எப்படி?